வணக்கம், welcome to Angana samayal. வாங்க, இன்றைக்கி எண்ணெய் குடிக்காமல் நல்லா புசு புசுன்னு சாஃப்டான டீ ஸ்டால் பஜ்ஜி மாதிரி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக சாஃப்டாக இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நம்ம ஒரு 2 வாழைக்காயை இந்த மாதிரி ஒரு பக்கம் மட்டும் தோலை சீவிக்கிட்டு இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துப்போம். அதில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துப்போம். கால் கப் அளவுக்கு, கால் கப்புக்கும் கொஞ்சம் கம்மியாகவே அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், தேவையான உப்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துப்போம். கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துக்கிட்டு தண்ணி சேர்த்து இந்த மாதிரி அடித்து எடுத்துக்கணும். கரைச்சி நல்லா அடித்து எடுத்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக சோடா உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு எல்லாத்தையுமே நல்லா கலந்துக்கிட்டு இந்த மாதிரி இந்த அளவுக்கு லூஸாக இருந்தால் போதும். ரொம்பவும் தண்ணியாக வேண்டாம், ரொம்பவும் கெட்டியாக இல்லாமல் இந்த அளவுக்கு பஜ்ஜி போட்டு நினச்சி போடுற அளவுக்கு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரிஞ்சு வச்சுக்கிற வாழைக்காய் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாயை வச்சு எண்ணெயை ஊற்றிப்போம். இந்த மாதிரி மைதா அரிசி ரெண்டும் சேர்த்து செய்யும்போது அந்த பஜ்ஜி நல்லா உள்ள கூடாக சாஃப்டாக இந்த டீ ஸ்டால் பஜ்ஜி மாதிரியே இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற மாவில் நம்ம அரிஞ்சு வச்சுருக்கிற வாழைக்காய் பீஸ் எல்லாம் ஒன்று ஒன்றா போட்டு இந்த மாதிரி பொடிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா போட்டு அடித்து போட்டு எடுத்துக்கலாம். இது போட்டோடனே நல்லா புசுன்னு வருது பாருங்கள். இது எண்ணெய் குடிக்காமல் இருக்கும், அதனால தான் மைதா சேர்க்குறோம். வெறும் அரிசி மாவு மட்டும் சேர்க்கும்போது அது வந்து ஒரு மாதிரி கொஞ்சம் ரஃப்பாக இருக்க மாதிரி இருக்கும். நம்ம மைதா மாவு சேர்த்து செய்யும்போது நல்லா உள்ள கூடாக டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ இதே மாதிரி எல்லா பஜ்ஜியும் ஒன்று ஒன்றா போட்டு நம்ம எடுத்துக்கலாம். இல்லை எல்லாத்தையுமே இதே மாதிரி பொரித்து எடுத்துப்போம். நம்ம டக்குன்னு ஈஸியாக ஈவினிங் டைமில் இந்த மாதிரி இருக்கிற வீட்டில் உள்ள கடலை மாவு, மைதா மாவு, அரிசி மாவு வச்சு நம்ம ஈஸியாக ஒரு வாழைக்காய் பஜ்ஜி செஞ்சிடலாம்.
இதே மாதிரி எல்லா மாவையுமே வாழைக்காய் பஜ்ஜி போட்டு எடுத்துப்போம். இப்போ நமக்கு ரொம்ப டேஸ்டியான பாருங்கள், எண்ணெய் குடிக்காத புசு புசுன்னு பஜ்ஜி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை பாருங்கள், இது மாதிரி பிரித்து பார்ப்போம். உள்ளே பார்த்தீங்களா எவ்வளோ கூடாக இருக்குது பாருங்கள். இது மாதிரி இருக்கும்போது சாப்பிடும்போது ரொம்ப சாஃப்டாக நல்லாயிருக்கும், எண்ணெயும் குடிக்காது. நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எண்ணெய் குடிக்காமல் நல்லா புசு புசுன்னு வாழைக்காய் பஜ்ஜி நம்மளும் ட்ரை பண்ணி செஞ்சு பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.